ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்த உடனே பசியை தூண்டுற மாதிரி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தாங்க. இந்த குழம்பு வெள்ளை சோறு கூட, தயிர் சாதத்து கூட, பிரியாணி கூட எல்லாத்துக்கூடயுமே வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். டக்குன்னு ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குழம்புக்கு கத்திரிக்காய் நல்லா பிஞ்சாக பல பலன்னு இருக்க மாதிரி வாங்கிக்கோங்க. அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு சூடானதுக்கப்புறம் பத்து பூண்டு பல் உரித்து வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கோங்க. இது கூடவே பத்து சாம்பார் வெங்காயம் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. ரெண்டு தக்காளி பழுத்த தக்காளியாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்துடலாம். ஒரே ஒரு சில்லு தேங்காய் எடுத்திருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வெங்காயம் தக்காளி கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக நம்ம உப்பு கொஞ்சம் சேர்த்துடலாம். இப்போ குழம்புக்கு தேவையான மசாலா தூளையும் இது கூட சேர்க்க போகிறோம். காரத்துக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே குழம்பு தூள் வந்து நம்ம ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதில் வந்து மல்லி, ஜீரகம், மஞ்சள் எல்லாமே கலந்து அரைச்ச தூள், அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்ல மசாலா மணம் வர்ற வரைக்கும் நம்ம இதை வதக்கி எடுத்துடலாம். இப்போ நல்லா வதக்கிட்டு அப்படியே ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் இது மிக்சியில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது குழம்புக்கு தேவையான கத்திரிக்காய் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இது மாதிரி காம்பு வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கத்தி வச்சு இது போல் ப்ளஸ் போட்டுக்கோங்க. குட்டி குட்டி கத்திரிக்காய் இருக்கிறனால நான் ரெண்டு கீரல் போட்டுக்கிறேன். பெரிய கத்திரிக்காய் இருந்தால் எக்ஸ்ட்ரா ஒரு கீரல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது போல் உள்ள பூச்சி புழு இருக்கான்னு கட்டாயம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த கத்திரிக்காயை பார்த்ததுக்கப்புறம் தான் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கணும்னு எனக்கு தோணுச்சு. நல்லா பிஞ்சாக பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. வாங்கினோடனே இந்த குழம்பு வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ இது போல் எல்லா கத்திரிக்காயும் செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து நறுக்கி எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் நறுக்கிறதுக்கு முன்னவே குழம்புக்கு தேவையான புளிக்கரைசல் மசாலா எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நம்ம குழம்பு ஆரம்பிக்கணும். அப்போ தான் வந்து கத்திரிக்காய் கருத்து போகாமல் இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம குழம்பு தாளித்து விட்டுறலாம். அடுப்பில் கடாயை வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபஸ்ட்டு கத்திரிக்காயை சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துடலாம். இது போல் கட் பண்ண கத்திரிக்காயை ஃபுல்லாக வச்சுட்டு நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு இந்த எண்ணெயிலே கத்திரிக்காயை வேக விட்டுருங்க. அப்போ தான் நம்ம குழம்புல போடும்போது சூப்பராக இருக்கும். மூடி போட்டு அப்பப்போ திருப்பி விட்டு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு தட்டில் நம்ம எடுத்து வச்சிடலாம்.
இப்போ அதே கடாயில் அதே எண்ணெயிலே நம்ம குழம்பு தாளித்து விட்டுடலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்குறேன். ஒரு பத்து சின்ன வெங்காயமும் பத்து பூண்டு பல்லும் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு இந்த சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாம் சேர்த்தா தான் குழம்பு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ நம்ம வதக்கி ஆற வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, அதையும் வந்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்துடலாம். இந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக புளிக்கரைசல் சேர்த்து எடுத்திருக்கேன், அதை இது கூட சேர்த்துருங்க. அவ்வளோதான் நம்ம குழம்புக்கு சேர்க்குற மசாலாவே. இப்போ ஏற்கனவே எல்லா மசாலாவும் சேர்த்து தான் நம்ம வதக்கி அரைச்சிருக்கோம். வெங்காயம், தக்காளி, தேங்காய், புளி இது எல்லாமே சேர்த்துட்டோம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து வெங்காயம் தக்காளிக்கு மட்டும்தான் உப்பு சேர்த்தோம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்து மூடி போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். மசாலாவோட பச்சை வாடை எல்லாமே போயிடுச்சு. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. ரொம்ப புளிப்பு காரம் இல்லாமல் மிதமான புளிப்பு காரத்தோடு வச்சிங்கன்னா தான் இந்த கத்திரிக்காயோட டேஸ்ட்டு, இந்த வதக்கி அரைச்ச மசாலாவோட டேஸ்ட் எல்லாமே நமக்கு தெரியும். இப்போ ஸ்டவ்வை சிம்மில் வச்சாச்சு. சிம்மில் வச்சுட்டு நம்ம வதக்கி வச்சிருக்க கத்திரிக்காயை பூரா ஒன்று ஒன்றா இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு அப்படியே வச்சிங்கன்னா நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்துடும். நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். இப்போது அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நல்லா குழம்புலாம் எண்ணெய் தெளிஞ்சு சூப்பராக ரெடியாக இருக்குது. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா குழம்பு ரொம்ப வற்றி போயிடும், கத்திரிக்காயெலாம் உடஞ்சி போயிடும். இது போல் மிதமான தீயில் வைக்கும்போது தான் கத்திரிக்காய்க்குள்ளே நல்லா மசாலா இறங்கி நல்லா எல்லாம் எண்ணெய் தெளிஞ்சு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம மேலே கருவேப்பிலை தூவிட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு குழம்பு மூடி வச்சிட்டோன்னா சாப்பிடும்போது எடுத்து பரிமாறிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்து பாருங்கள், குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். இது வந்து வெள்ளை சோறு கூட சாப்பிட்றதுக்கு, தயிர் சாதம், அப்புறம் பிரியாணி கூடலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.